அனைவருக்கும் வணக்கம். சென்னை அண்ணாநகர் மேல் நடுவங்கரை பஜனை கோவில் தெருவை சேர்ந்தவர்தான் காளிதாஸ். இவருடைய மகள்தான் திரிஷா. இருபது வயதான இளம்பெண்ணான இவரும் சென்னை செங்குன்றம் எடப்பாளையத்தை சேர்ந்த இருபத்தி ரெண்டு வயது வாலிபரான ராபினும் கடந்த நான்கு ஆண்டுகளாக காதலித்து வந்துள்ளனர். இந்த நிலையில்தான் இவர்கள் இருவருமே நேற்று காலை பதினோரு மணி அளவில் வேப்பேரி போலீஸ் நிலையம் பின்புறம் டவுட்டன் மேம்பாலம் அருகில் பூங்காவை ஒட்டியுள்ள ஒரு லாட்ஜில் அறை எடுத்து தங்கியுள்ளார்கள். அப்போது அவர்களுக்கு இடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. பின்னர் அது அறையில் வைத்தே மோதலாகவும் வெடித்துள்ளது. இதனைத் தொடர்ந்து லாட்ஜிலிருந்த காதலன் வெளியேறியும் உள்ளார். அப்போது அறையின் கதவை வெளிப்பக்கமாக பூட்டிவிட்டு சென்றுள்ளார். ஒன்றாக அறையில் தங்கிய காதலன் இப்படி தன்னை தவிக்க விட்டு விட்டு சென்று விட்டானே என்று எண்ணிய திரிஷா கடும் மன உளைச்சலுக்கு ஆளாகியுள்ளார். இதையடுத்து அவர் அறையிலேயே தூக்கு போட்டு தற்கொலையும் செய்து கொண்டார். சிறிது நேரம் கழித்து லாட்ஜுக்கு வந்த ராபின் அறையின் கதவை திறந்து பார்த்தபோது கடும் அதிர்ச்சி அடைந்துள்ளார். இதனால் செய்வதறியாது தவித்த ராபின் திரிஷாவின் தோழி ஒருவருக்கு போன் செய்து, நானும் திரிஷாவும் வேப்பேரியில் உள்ள லாட்ஜில் அறையெடுத்து தங்கினோம், அவர் லாட்ஜில் தற்கொலை செய்து கொண்டார் என கூறி லாட்ஜின் பெயர், அறை எண் ஆகியவற்றையும் தெரிவித்தும் உள்ளார். நானும் எனது வீட்டிற்கு சென்று தற்கொலை செய்து கொள்ளப் போகிறேன் என்று கூறிவிட்டு போனையும் துண்டித்து விட்டார். இதை கேட்டு அதிர்ச்சியடைந்த அந்த திரிஷாவுடைய தோழி உடனடியாக திரிஷாவின் பெற்றோருக்கு தகவலும் தெரிவித்துள்ளார். அவர்கள் லாட்ஜுக்கு போன் செய்து திரிஷா தங்கியிருந்த அறை எண்ணை குறிப்பிட்டு அங்கு சென்று பார்க்குமாறு அறிவுறுத்தியுள்ளனர். அதன்படி லாட்ஜ் ஊழியர்கள் அறைக்கு சென்று பார்த்தபோது அறை கதவு வெளிப்பக்கமாக பூட்டப்பட்டு இருந்தது. இதனைத் தொடர்ந்து மாற்று சாவி மூலமாக கதவை திறந்து உள்ளே சென்றுள்ளனர். அங்கு திரிஷா தூக்கில் தொங்கிய நிலையில் காணப்பட்டுள்ளார். இது பற்றி தகவல் கிடைத்ததுமே வேப்பேரி குற்றப்பிரிவு போலீஸ் இன்ஸ்பெக்டரான செல்வகுமார் விரைந்து சென்று திரிஷாவின் உடலை கைப்பற்றி ராஜீவ்காந்தி அரசு ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைத்தனர். இதற்கிடையே காதலனான ராபினும் செங்குன்றம் எடப்பாளையத்தில் உள்ள தனது வீட்டிற்கு சென்று அவரும் தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டிருப்பது தெரிய வந்தது. இருவருக்கும் இடையேயான காதல் விவகாரம் கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்பு இரு வீட்டாருக்கும் தெரிய வந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து இருவருக்குமே திருமணம் செய்து வைக்கலாம் என்றும் இரண்டு பெற்றோர்களுமே முடிவு செய்திருந்தனர். இதற்காகவே எட எடப்பாளையத்தில் உள்ள ராபின் வீட்டுக்கு சென்று திரிஷாவின் பெற்றோர் பேசிவிட்டும் வந்துள்ளார்களாம். திருமணம் தொடர்பாக விரைவிலேயே பேசி முடிவு செய்து கொள்ள இரு வீட்டாரும் திட்டமிட்டும் இருந்தனர். இப்படி திரிஷாவின் காதலுக்கு பெற்றோர்கள் பச்சை கொடி காட்டிய நிலையில்தான் காதல் ஜோடி லாட்ஜில் அறையெடுத்து தங்கி உயிரையே மாய்த்திருப்பது குறிப்பிடத்தக்கது. ராபினின் காதலியான திரிஷா தூக்கில் தொங்கிய நிலையில் காணப்பட்ட அறையை வெளிப்பக்கமாக பூட்டி சாவியை ராபின் எடுத்துச் சென்றுள்ளார்.
இதன் மூலமாக திரிஷாவை தூக்கில் ராபின் கொலை செய்து தொங்க விட்டிருக்கலாமே என்கிற சந்தேகமும் ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பாகவும் போலீஸ் விசாரணை முடுக்கிவிடப்பட்டுள்ளது. இது தொடர்பாக போலீசார் கேட்டபோது போலீசாரிடம் கேட்டபோது இருவரும் இதுவரையில் தற்கொலை செய்திருப்பதற்கான அடையாளங்களோ காணப்படுகின்றன எனவும் தெரிவித்துள்ளனர். இருப்பினும் திரிஷாவின் பிரேத பரிசோதனை அறிக்கை வந்த பிறகுதான் அவரது மரணம் தொடர்பான முழு விவரமும் வெளிச்சத்துக்கு வரும் என்றும் கூறினார்கள். வேப்பேரி போலீஸ் நிலையத்தில் இன்று திரிஷாவின் உறவினர்கள் கண்ணீர் மல்க காணப்பட்டனர். அவர்கள் கூறும்போது திரிஷா எப்படி இறந்தார் என்பது மர்மமாக இருப்பதாகவே கூறினார்கள். இருவரும் காதலி இருவரது காதலுக்குமே பெற்றோர்கள் சம்மதம் தெரிவித்த நிலையில் எதற்காக காதலர்கள் இந்த முடிவை எடுத்தார்கள் என்பது மிகப்பெரிய கேள்வியாகவே எழுந்துள்ளது. இது தொடர்பாக போலீசாரிடம் கேட்டபோது என்ன காரணத்துக்காக இது போன்ற முடிவை ராபினும் திரிஷாவும் எடுத்தார்கள் என்பது தெரியவில்லை. லாட்ஜ் அறையில் என்ன நடந்தது என்பது இருவருக்கு மட்டுமே தெரியும் என்பதால் செல்போன் உரையாடல்களோ அல்லது செய்திகளோ கிடைத்தால் மட்டுமே அவர்கள் தற்கொலை செய்து கொண்டதற்கான காரணம் தெரியவரும் என்றும் போலீஸ் தரப்பிலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் இரு தரப்பை சேர்ந்த உறவினரிடமும் காதல் ஜோடி தற்கொலைக்கான காரணம் குறித்தும் போலீசார் விரைவாக விசாரணை நடத்தி வருகிறார்கள். இந்த முடிவில்தான் காதல் ஜோடி மரணத்தில் உள்ள மர்மமும் விலகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.